தமிழக போக்குவரத்து துறையில் டிஎன்எஸ்டிசியில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு வேக்கன்சி. இந்த பணியிடங்கள் நடப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. தமிழகத்தில் உள்ள அனைத்து பெரும்பாலான மாவட்டங்களில் இந்த காலி பணியிடங்கள் வேலைவாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க எவ்வளோ படிச்சிருக்கணும், சம்பளம் வந்து எவ்வளவு, வயது வரம்பு எவ்வளவு, இந்த பணி எப்படிப்பட்ட பணி, சரி இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது முதல் எல்லா டீட்டெயிலும் சொல்ல போகிறோம். உண்மையிலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாமா வேண்டாமா, அட்வான்டேஜ் அண்டு டிஸ்அட்வான்டேஜ் இந்த வேலையில் இருக்குங்க. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். ஓகே அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய ஜாப் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ வரும் அந்த ஜாப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். இந்த ஜாபுக்கான பிடிஎஃப், இந்த பிடிஎஃப்னோட லிங்க் நான் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா டெலகிராமில் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். சரியா, முதல்ல என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். Tamil Nadu state transport corporate limited வந்து விழுப்புரம் ரீஜியன் அண்டு கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி இதுபோல் ரீஜியனில் இருக்கக்கூடிய கூடலூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர் அண்டு காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், திருச்சி, கரூர், காரைக்குடி, மதுரை, திருநெல்வேலி இதுபோல் நிறைய வந்து ரீஜியன் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலான மாவட்டங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாப்பில் வந்து இடம்பெறுது. சரியா, ஓகே. இதில் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்கிறேன். கரெக்டாக ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும் ஃபஸ்ட்டு ஒன்று. சரியா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா your eligible graduate. சரியா, எலிஜிபிள் கேண்டிடேட் யார் அப்படின்னா diploma holders, engineering and degree holders. மொத்தம் மூணு டைப்புங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிப்ளமா படித்தவங்க, என்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணவங்க and degree just degree complete பண்ணவங்க. இவங்க மூணு பேருமே இந்த ஜாப் விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஜாப் வந்து விண்ணப்பிக்க அவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டுக்குள்ளே அவங்க வந்து படிச்சிருக்கணும். அவங்க மட்டும்தான் இந்த ஜாப்புக்கு எலிஜிபிள் அப்படின்றத ஸ்டார்டிங்லேயே வந்து கிளியராக வந்து கொடுத்துட்டாங்க. மற்றவங்களுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் வந்து ஆல்ரெடி அப்ரெண்டிஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா திரும்ப இதை வந்து பண்ணக்கூடாது. இது ஒரு அப்ரெண்டிஸ் ஜாப், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு தொழில் பயிற்சி சம்மந்தமான அப்ரெண்டிஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒன் இயர் மட்டும்தான். உங்களுக்கு வந்து இது ஒரு பெர்மனன்ட் ஜாப் கிடையாது. ஒரு ஒன் இயர்க்கான தொழில் பயிற்சி கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கன்ஃபார்ம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தொழில் பயிற்சியில் கிளியராக கொடுத்துட்டா பாருங்கள், ஒன் இயர் மட்டும்தான் உங்களுக்கு. ஒன் இயர் முடிஞ்ச உடனே இது வந்து முடிஞ்சு உங்களுக்கு ஒன்று சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. மந்த்லி ஸ்டீபெண்ட் வந்து கொடுக்குறாங்க. மந்த்லி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாயிரம் முதல் எட்டாயிரம் அது போல் வந்து கொடுக்குறாங்க. என்ஜினியரிங் கேட்டகரி அண்டு நான் இன்ஜினியரிங்க்கு ஒன்பதாயிரமும், டிப்ளமா கேட்டகரிக்கு வந்து எட்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீபெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உதவித்தொகையாக வந்து கொடுக்குறாங்க இந்த ட்ரைனிங் எடுக்க சொல்ல. இப்போ இந்த த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஜாப் இருக்கு இல்லையா, நம்பர் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கிராஜுவேட் இன்ஜினியரிங்கில் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கவங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தனித்தனி பிரித்து கொடுத்துருக்காங்க. நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், உங்களுக்கு கிளியராகவே புரிஞ்சிடும். வீடியோனுடைய எண்டில் இதுக்கு அப்ளை பண்ண வேணாமா வேணுமா, என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த இன்ஜினியரிங் கேட்டகரியில் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், மதுரை, திருநெல்வேலி, சென்னை, தமிழ்நாடு முழுக்க வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வந்து போஸ்டிங்கு. சரி, இதில் வந்து ஒவ்வொரு போஸ்டிங்காக வந்து பிரிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா மெக்கானிக் தனியாக, சிவில் தனியாக, அண்ட் வந்து எலக்ட்ரானிக் தனியாக, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தனியாக வந்து தனித்தனி பிரித்து டோட்டலி வந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு போஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்ஜினியரிங் கேட்டகரி கிளாஸ் ஒன் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டிப்ளமா இன்ஜினியரிங். சரியா, ஃபஸ்ட்டு வந்து இன்ஜினியரிங் கேட்டகரி பார்த்தோம், அடுத்து டிப்ளமோ இன்ஜினியரிங். இந்த டிப்ளமோ இன்ஜினியரிங் ஜாப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா அதே மாதிரி விழுப்புரம், கும்பகோணம், சேலம், மதுரைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுபோலவே வந்து பார்த்தீங்கன்னா mechanic and automobile engineering, civil, electronic, computer science இது போல் பேஸ் பண்ணி பிரித்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு ஒரு ஐநூற்றி அறுபத்தி ஒரு போஸ்டிங்க. சரியா, மேலே ஒரு நானூற்றி ஐம்பத்தெட்டு, இதுக்கு ஒரு ஐநூற்றி அறுபத்தொரு போஸ்டிங். மூணாவது பார்த்தீங்கன்னா கிராஜுவேட்டுங்க. கிராஜுவேட்டுங்கிறது arts and science, commerce any படிச்சிருந்தாலும் B A, B Sc, BCom, B B A, B B M, B C etcetera. சரியா, ஜஸ்ட்டு வந்து நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாவே இந்த தேர்ட் கே கேட்டகரியில் இருக்கிற இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலி ஐநூற்றி அறுபத்தொம்போது போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கிளியராக கொடுத்துட்டாங்க. விழுப்புரம், கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, சென்னையில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மூணு கேட்டகரியும் சரி நல்லா பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இது வந்து தேர்ட் கேட்டகரி, இது வந்து செகண்ட் கேட்டகரி, மேலே வந்து ஃபஸ்ட் கேட்டகரி இன்ஜினியரிங் படித்தவங்க. இது போல் வந்து இந்த மூணு கேட்டகரியாக வந்து இந்த ஜாப் வந்து பிரிச்சுட்டாங்க. ஓகேவா, அதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத கிளியராக கொடுத்துட்டான். இப்போ அந்த மூணு கேட்டகரியுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து இன்ஜினியரிங் கேட்டகரி. இன்ஜினியரிங் கேட்டகரி என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா degree in engineering first class pass பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட் கிளாஸ்னால் ஒரு அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணுன்றதாங்க. செகண்ட் கேட்டகரி வந்து பார்த்திங்க அப்படின்னா டிப்ளமோ கேட்டகரி. சரியா, டிப்ளமா இன் இன்ஜினியரிங் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் படிச்சிருக்கணும். ரெகுலர் வந்து ஃபுல் டைம், அதாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கரஸில் வந்து படிச்சிருக்கிற மாதிரி இல்லாமல் ஃபுல் டைம் வந்து படிச்சிருக்கணும். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருந்தா போதும். தேர்ட் வந்து கேட்டகரி வந்து நான் இன்ஜினியரிங் கேட்டகரினா டிகிரி கேட்டகரி. இந்த டிகிரி கேட்டகரியில் கிளியராக கீழே வந்து கொடுத்துட்டோம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, காமர்ஸு இது போல் வந்து சரியாக படித்தவங்க வந்து இதை வந்து regular and full time complete பண்ணவங்க பண்ணலாம். இதுக்கு வந்து உங்களுக்கான யூஜிசி அப்ரூவ்டு, அதாவது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் போதுன்றது சொல்லியிருக்காங்க. இதில் கிளியராக சொல்லிட்டேன் பாருங்கள், கேண்டிடேட்ஸ் ஆல்ரெடி அண்டர் கிரேட், இது கரண்ட்லி கோயிங், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் அப்ரெண்டிஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாட் எலிஜிபிளுங்க. ஃப்ரெஷர் மட்டும் அப்ளை பண்ண சொல்லிக்கிறேன். அதுதான் முன்னாடியே வந்து இந்த இயரில் கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. சரியா, ஓகே, அப்ளை பண்ணுற ஸ்டூடெண்ட்டினுடைய பர்சன்டேஜ் ஆஃப் மார்க், சரியா, அவங்களுடைய மார்க் பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து இருக்கும் அப்படின்றதும் செலெக்ஷன் ப்ராசஸ் ஒவ்வொரு ரீஜினும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்ளை பண்ணுற மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா, இது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிவிட்டு அதுக்கான வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. இது மூணுமே ஒரு வெப்சைட் தான். சரியா, உங்களுக்கு வந்து இந்த அப்ளை பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஏன்னு வச்சுக்கோ, கிளிக் the student, student வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், complete the application form fill பண்ணணும். இந்த பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு டிஜிட் நம்பர், ஏடிஎம் நம்பர் மாதிரி, அதாவது என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு லாகின் பண்ணணும், அதுக்கு பிறகு அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷனுக்காக நீங்கள் போகிறீங்க. போகிறப்போ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்டு, இது போல் வந்து ஃபுட்டிங், உங்களுக்கான லோடிங் எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்கன்றதை சொல்லியிருக்காங்க. எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணுன்றதை சொல்லிட்டாங்க. கீழே வந்து முக்கியமாக கொடுத்துட்டாங்க இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்டிங் டேட்டு பதினெட்டு ஒன்பது, எண்டிங் டேட்டு வந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் இந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நவம்பர் செகண்ட் வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஃபீஸில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் கரெக்டாக அந்த டேட்டுக்குள்ளே சப்மிட் பண்ணணும். ஏய் ஓகே, டீட்டெயில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அப்ளை பண்ணுறது மட்டும் லைட்டாக சொல்லிவிட்டு இந்த ஜாப்பினுடைய அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னன்றதை சொல்கிறேன். லிங்க் தரேன். இது கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இது போல் பேஜ் வரும். இங்கே ஸ்டூடெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட் ஆப்ஷனை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் இது போல் பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே ஜென்ரல் ஸ்டூடெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டோன்னே நெக்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற ஆப்ஷன் பண்ணணும். நியூ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு இதை கிளிக் பண்ணணும். உங்களுக்கு இது போல் பேஜ் வரும். ஃபஸ்ட்டு வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் now அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுடைய மெயில் ஐடி கேட்கும். மெயில் ஐடி கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். கொடுத்துட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மெயிலுக்கு வந்து டீட்டெயில்ஸ் இது போல் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். சாரி, இது போல் வரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ் அப்படின்றது கொடுங்களேன். எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜில் உங்களுடைய மொபைல் நம்பர், சரி, இமெயிலினுடைய ஸ்டூடெண்ட் இமெயில், நீங்கள் என்ன இமெயில் கொடுத்தீங்க அந்த இமெயிலு கொடுத்துட்டு இதனுடைய கேப்சா கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுங்க. உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இங்கே டைம் ஓடும். சரியா, என்ன மொபைல் ஓடிபி கொடுக்கணும், இமெயில் ஓடிபி, ரெண்டு ஓடிபியும் கொடுத்து வெரிஃபை பண்ணணுங்க. ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஓடிபி வந்துடும். சரி, அது போல் மொபைல் ஓடிபி வந்திருக்கும். அந்த மொபைல் ஓடிபி இதில் போட்டணும். அடுத்து இமெயில் ஓடிபி, இது போல் இமெயிலில் ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை வந்து அங்கே சப்மிட் பண்ணணும்.
இங்கே சப்மிட் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா ஓகே ஆகிடும். இது போல் சம் டீட்டெயில்ஸ் கேட்டுச்சுன்னா ஓகே கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க. கொடுத்த உடனே இது போல் ஓகே கொடுங்க. கொடுத்தனா உங்கள் மெயிலுக்கு வந்து இது போல் கொடுத்துருப்பாங்க ஒரு லிங்க்கு. இந்த லிங்க்கு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே your account activated please login அப்படின்னு வந்துடும். சரியா? இப்போ லாகின் பேஜில் வந்து என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ பாஸ்வேர்ட் கொடுத்தீங்களோ அதை கொடுத்துட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணிட்ட உடனே முக்கியமான விஷயம் இதுதாங்க, பேசிக் டீட்டெயில்ஸ். சரியா? Basic detail, educational details, communication details, training preference, bank account details. இந்த எல்லா டீட்டெயிலும் கொடுத்தா தான் உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆகணும். கம்ப்ளீட் ஆன பிறகு தான் நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணவே முடியும். இது இந்த அப்ளை பண்ணுறதே கொஞ்சம் கடுப்பான வேலையாக தான் இருக்குது. சரியா? இந்த எல்லா டீட்டெயிலும் கொடுத்து உங்கள் ப்ரொஃபைலை முதல்ல கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமான அடுத்தடுத்த வேலை இப்போ வர வர சொல்ல நீங்கள் அது போல் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட் டைம் வரவங்க இது போல் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பேருந்து ச இது போல் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டில் வேறு ஜாப் வந்துச்சு அப்படின்னா இப்போ இது போல் பண்ணாமல் விட்டுட்டிங்க, அப்போ பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் கம்பல்சரி இது போல் எல்லா டீட்டெயிலும் சேவ் பண்ணி நான் பிடிஎஃப்க்கு வந்துட்டேன். பிடிஎஃப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது கேட்டகரி ஏ பி அது போல் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. சரியா? நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு நான் சொல்கிற மாதிரி இப்போ நான் என்ன சொன்னேன், ஸ்டூடெண்ட்ன்றதை கிளிக் பண்ண சொன்னேன், ரிஜிஸ்டர் பண்ணேன். Complete application form hundred percentage வந்து கம்ப்ளீட் பண்ணணும். சரியா? கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பன்னிரெண்டு டிஜிட்டில் ஒரு நம்பர் வந்து கிடைக்குங்க. சரியா? இந்த பன்னிரெண்டு டிஜிட்டில் ஒரு நம்பர் வந்து கிடைக்கும். சரியா? அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஜாப் வந்து லாகின் பண்ணலாம். சரியா? லாகின் பண்ணிட்டு அப்ளை. சரி, எங்கே அப்ளை பண்ணணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் என்ன கொடுத்துட்டான், அப்ளை எகெயின்ஸ்ட் அட்வான்ஸ்ட் வேக்கன்சி அண்டரில் சர்ச் பண்ணணும். நீங்கள் சர்ச் பண்ணணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்ச் பண்ண சொல்ல இது போல் ஒவ்வொன்றுத்தையும் சர்ச் பண்ணணும். என்னென்ன, Tamil Nadu state transport corporation Villupuram அப்படின்னு போனால், இல்லை டிஎன்எஸ்டிசி, நீங்கள் எந்த ரீஜனில் இருக்கீங்க. சரி, சேலமில் இருக்கீங்கன்னா டிஎன்எஸ்டிசி சேலம் ரீஜன் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். சரி, இது போல் நம்ம சர்ச் பண்ணுறப்ப அந்த ஜாப் வந்து ஷோ ஆகும். அதுக்கு பிறகு அதை அப்ளை பண்ணணுங்க. இதுதாங்க வந்து அப்ளை பண்ணுற லிங்க்கு. ஷார்ட்டாக ஒரு டீட்டெயில் கொடுத்துட்டாங்க. கிளிக் டு அப்ளை, எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறப்போ you see the status. நீங்கள் அப்ளை பண்ண பிறகு என்ன பண்ணும், நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டேட்டஸ் பண்ண சொல்ல அங்கே அப்ளைடுன்னு வந்திருக்கணும். அப்படி வந்தால் தான் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. அதுதாங்க டீட்டெயில்ஸு, அப்ளை பண்ணுற டீட்டெயில் அவ்வளோதான் எல்லாம். இப்போ வந்து இந்த ஜாப்புக்கான அட்வான்டேஜு அண்டு டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஜாப்பில் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து என்னென்னா போக்குவரத்து துறையில் ரொம்ப நாள் கழிச்சு இது போல் ஜாப் வந்து வந்திருக்கு. ஒரு அப்ரெண்டிஸு ஒரு ஒன் இயர். இப்போ வந்து நீங்கள் ஆல்ரெடி ஜாப் ஒர்க் பண்ணிட்டுருங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுட்டு வந்து இதை பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, இல்லை போக்குவரத்து துறை இது போல் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஜாப்புக்காக போகணும் அப்படிங்கிற ஆல்ரெடி எய்ம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சரியா?
இப்போ இந்த துறை சம்மந்தப்பட்டமாக நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும், இதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து இதில் வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபுக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஜாபுக்கான டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஸ்டைப்பன் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒன்பதாயிரம் டு எட்டாயிரம் தான் இருக்குது. இதிலே வந்து நம்ம சாப்பிட்றது தங்குறதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம் தானே. இன்னொன்று வந்து இவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு கண்டிப்பாக சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டால் வந்து பார்த்தோன்னா வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அது போலன்னு சொல்லிட்டு எதுவுமே இவங்க வந்து சொல்லலை. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் அப்ரெண்டிஸ் இது போல் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்க கொடுக்கல. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா, நான் மறுபடியும் சொல்கிறது அப்படின்னா வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுட்டு வந்து இதை பண்ணணும் அப்படின்ற சொல்கிறது அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தான ஜாப் வந்து கிடையாது. நிறைய பேர் ஜாப் பற்றி போட்டிருப்பாங்க, பட் இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத சொல்ல மாட்டாங்க, டிமெரிட்ஸ் என்னன்றதை சொல்லியிருக்க மாட்டாங்க. இது கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். சரியா? ஓகே, இந்த ஜாப்க்கு இதை ஜஸ்ட் ஒரு ஒன் இயர் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, இதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. நம்ம சேனலில் எக்கச்சக்கமான ஜாப் வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கும். ஒரு சில ஜாப் வந்து டைரெக்டாக வந்து டெலகிராமில் கொடுத்துருவோங்க. சரி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில ஜாப்க்கு வந்து நான் வீடியோ போட மாட்டேன், டைரெக்டாக டெலகிராம்லேயே கொடுத்துருவேன். ஏன்னா வேக்கன்சி கம்மியாக இருக்கும், கொஞ்சமான வேக்கன்சி இருக்கும், அதுக்கு வீடியோ மேக் பண்ணி நிறைய வந்து போட்டுட்ருக்கிறதெல்லாம். அதுபோல் ஒரு சில ஜாப்லாம் நேரடியாக டெலிகிராம் சேனலில் வந்து அப்டேட் கொடுத்துருவேன். நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். இதுபோல் ப்ரைவேட் ஜாப்லாம் நோட்டிஃபிகேஷனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் வந்து டைரெக்டாக டெலகிராமில் தான் அப்டேட் பண்ணுவேன். முக்கியமான வெப்சைட்டினுடைய லிங்க்கு அண்டு வந்து பிடிஎஃப்பு இதெல்லாம் வந்து நேரடியாக டெலிகிராம் சேனலில் தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஜாப் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மற்ற ஜாப் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் கண்டினியூவாக போட்டுருவே இருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. மற்ற அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறேன். Thank you so much. Okay, bye.